வணக்கம். நமது ரோஸ் கெமிக்கல்ஸின் டிஜிட்டல் டீம் மூலமாக கடைசியாக பதிவிடப்பட்டிருந்த வாஷிங் டிட்டர்ஜென்ட் லிக்விட் வீடியோ வெறும் 3 நாட்களில் 1,90,000 பார்வையாளர்களை கடந்து, அதன் மூலமாக எங்களை பல புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொண்டு எங்களிடம் நிறைய ரா மெட்டீரியல்ஸ்களை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வாங்கி வீட்டிலேயே தயாரித்து லாபகரமான தொழில் செய்து வருகின்றனர். உதாரணமாக fabric conditioner kit, washing detergent liquid kit, floor cleaner kit, dish wash kit, phenyl kit, stain remover இவை அனைத்தையும் சிறிய முதலீட்டில் எங்களிடம் வாங்கி சிறந்த தொழில் முனைவோராக உருவாகியுள்ளனர். இவர்களைப் போல தாங்களும் எங்களின் ரா மெட்டீரியல்ஸ்களை வாங்குவதன் மூலம் நிச்சயமாக நீங்களும் ஒரு சிறந்த தொழில் முனைவோராக உருவாக முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக எங்களை ஒரே நாளில் 200க்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொள்வதால் சில சமயங்களில் தங்களது அழைப்புகளை ஏற்க முடியாமல் இருந்திருக்கலாம். இனி வரும் காலங்களில் எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பரிலும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் உடனடியாக பெற முடியும். உங்கள் அனைவருக்கும் எங்களின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.